Chutty Tales. ஒரு காலத்தில் ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ராமமூர்த்தி என்ற மனிதன் ரொம்ப பணக்கார மனிதன். அவர், அவரது மனைவி, அவரது 2 குழந்தைகள் என நால்வரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. ராமமூர்த்தி அவங்க தொழிலுக்காக டவுனுக்கு போகிற சூழ்நிலை வந்துச்சு. அதனால் அவங்க குடும்பத்தையும் கூட்டிகிட்டு டவுனில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. ராமமூர்த்தியோட மனைவிக்கு ரொம்ப நாளாகவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ராமமூர்த்தியோட மனைவி இறந்துட்டாங்க. இதனால ரொம்ப சந்தோஷமா இருந்த குடும்பம் ரொம்ப சோகத்துல ஆழ்ந்துருச்சு. ராமமூர்த்தியால அந்த வீட்டில் இருக்கவே முடியல. அதனால அவங்க 2 குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு அவங்க சொந்த ஊரான கிராமத்துக்கே கிளம்பிட்டாங்க. ராமமூர்த்தியோட மனைவிக்கு அவங்க கையால் சமைச்ச சாப்பாடை மட்டும்தான் ராமமூர்த்தி சாப்பிட வேண்டும் என்று எப்போதுமே நினைக்கக்கூடியவங்க. இதனை அறிந்த குழந்தைகள் தன் தாய் இறந்த பிறகும் அவங்களோட அப்பாவுக்கு அந்த குழந்தைங்களே சமைச்சு கொடுத்தாங்க. அப்போது கஸ்தூரிங்கிற பெண்ணு ராமமூர்த்தி வீட்டில் வந்து அந்த குழந்தைங்க கிட்ட தண்ணி கேட்குறாங்க.
குழந்தைங்களா, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
அந்த குழந்தைங்க விளையாட்டு ஆர்வத்தில் நீங்களே போய் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு விளையாட போயிடுறாங்க. ஆனால் கஸ்தூரி ஒரு சாப்பாட்டு ராமின்னு சொல்லலாம். அவங்க சாப்பாடை எங்கே பார்த்தாலும் உட்காந்து சாப்பிட்ருவாங்க. கஸ்தூரி சாப்பாட்டை பார்த்த உடனே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த குழந்தைங்க அவங்க அப்பாவுக்காக சமைச்ச சாப்பாடு ஃபுல்லாக காலியாகிடுது. ராமமூர்த்தி அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புகிறாங்க. வீட்டில் வந்து பார்த்தா சாப்பாடு எல்லாம் காலியாக இருக்கிறது. ராமமூர்த்திக்கு ஒரே அதிர்ச்சி. ராமமூர்த்தி அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
அமுதா, இங்க வா, சமைக்கலையா நீ?
இல்லைப்பா, நாங்கள் காலையிலே சமைச்சிட்டு விளையாட போயிட்டோம். நீங்கள் வேணா அன்னிக்கிட்ட கேட்டு பாருங்க.
ஆமாப்பா, நாங்க சமைச்சு வச்சுட்டு தான் விளையாட போனோம்.
அந்த குழந்தைங்களும் நாங்கள் சமைச்சிட்டோம்னு சொன்ன உடனே ராமமூர்த்திக்கு ஒரே அதிர்ச்சி.
என்ன இது, இவங்க சமைச்சிட்டேன்னு சொல்றாங்க, ஆனா சாப்பாடு இல்லையே, ஒண்ணுமே புரியலையே.
இதுவே தொடர்ந்து 3 நாட்களாக நடக்கிறது. அதனால ராமமூர்த்தி ஒளிஞ்சிருந்து என்னதான் நடக்குதுன்னு பார்க்குறாங்க. அப்போது கஸ்தூரி பண்ணுற வேலையை பார்த்துட்டு ராமமூர்த்தி கஸ்தூரியை கையும் களவுமா பிடிக்கிறாங்க.
நீ தான் இத்தனை நாளா சின்ன குழந்தைங்க சமைச்சு வச்ச சாப்பாடை திருடி சாப்பிட்டுருக்கியா? இப்பவே உன்னை என்ன பண்றேன் பாரு.
அப்போ கஸ்தூரி,
ஐயையோ, சாப்பாடை பார்த்தோன்னா நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டோமே. இவர் நம்மளை குடிச்சிட்டாரே, நம்மளை அசிங்கப்படுத்திடுவாரு. இதுக்கு என்னமாச்சும் நம்ம செய்யணுமே. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஐயையோ, யாராச்சும் இருந்தா வாங்களே, இங்கே வாங்களே, என்னை காப்பாத்துங்களே. இவர் என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, கொஞ்சம் காப்பாத்துங்களே.
கஸ்தூரி கத்துறதை கேட்டு கிராமத்துல ஒரு பெண்ணு ஓடி வராங்க.
என்னாச்சு, ஏன் கத்துறீங்க? பாக்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க. ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பா வேற, நீங்க இப்படி ஒரு காரியம் செய்யலாமா? இருங்க, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. நீ வாமா என் கூட.
கஸ்தூரி சொன்னதை நம்பி அந்த பெண்ணு கஸ்தூரியையும் கூட்டிக்கிட்டு ஊர் தலைவர்கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொல்றாங்க.
ஐயா, இந்த பணக்காரவங்களே இப்படித்தான் ஐயா. நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
ஓஹோ, இவர் பணக்காரரா? அப்பனா இவரை நம்ம கல்யாணம் பண்ணி இவர் சொத்து அம்மட்டும் நமக்கு வர்ற மாதிரி பண்ணிடலாம்.
ஊர் பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து கஸ்தூரிக்கும் ராமமூர்த்திக்கும் திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆரம்பத்துல இருவருக்கும் ரொம்ப சண்டையாவே இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ஒத்தே போகல.
உன்னைய பார்க்கவே எனக்கு பிடிக்கல. பொய் சொல்லி தானே என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த. உன் கூட நான் எப்பவுமே வாழ மாட்டேன்.
இவரை இப்படியே விட்டா சொத்து எல்லாம் நம்ம கைக்கு வராது. இவரை எப்படி நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இதனால கஸ்தூரி ராமமூர்த்தி முன்னால அந்த குழந்தைங்க கிட்ட ரொம்ப அன்பா இருக்க மாதிரி காமிச்சுக்கிறாங்க.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு சித்தி.
அமுதா, இங்கே வாமா. நான் உனக்கு சித்தி இல்லடா, நான் உனக்கு அம்மா. நீ இனிமே என்னை அம்மான்னு தான் சொல்லணும். உனக்கு என்ன குறை இருந்தாலும் என்னிடம் சொல்லுப்பா, நான் உன்னைய நல்ல முறையில் பார்த்துக்கிறேன். உனக்காக தானே அப்பா என்னைய கல்யாணம் பண்ணாரு. நீ எதுவாக இருந்தாலும் அம்மா என்கிட்ட சொல்லுமா, நான் உன்னைய பத்திரமா பார்த்துக்கிறேன்.
இதனை பார்த்த ராமமூர்த்தி,
கஸ்தூரிய போய் நம்ம என்னென்னமோ பேசிட்டோமே, எவ்வளோ நல்லவளா இருக்கா. நம்ம குழந்தைகளுக்கு அம்மா இல்லாம போயிருச்சுன்னு ரொம்ப கவலைப்பட்டோம். அதுக்கு தான் அந்த கடவுள் ஒரு நல்ல அம்மாவை கொடுத்துருக்கான்.
அமுதா, டீ கொண்டுட்டு வாங்க வேகமா.
ஆனா ராமமூர்த்தி இல்லாதப்ப கஸ்தூரி அந்த குழந்தைங்க கிட்ட ரொம்ப வெறுப்பா நடந்துக்கிட்டாங்க. அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. இதனால அந்த குழந்தைங்க ரொம்ப நாளாவே பட்னியாக தான் இருந்தாங்க. இதை அப்பா கிட்ட சொன்னா அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு அந்த குழந்தைங்க அப்பா கிட்டேயும் சொல்லலை.
சில நாட்களுக்கு பிறகு இருவருக்கும் ஒரு அழகான குழந்தை பிறக்கிறது. ஆனால் அந்த குழந்தை அமுதா மற்றும் ராஜுவிடம் மிகவும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கிறது. இதனை பார்த்த கஸ்தூரி பொறாமை மற்றும் மிகவும் கோபமடைகிறாள்.
ஆஹா, இது என்ன இது? நம்ம பொண்ணு அஞ்சலி இதுகளோட சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கிறா. ஆகா, இது நல்லதுக்கு இல்லையே. அஞ்சலி, அஞ்சலி, இங்கே வா. அவங்க கூட எல்லாம் பேசக்கூடாது. அவங்க நல்லவங்க கிடையாது. சரியா? அம்மா சொல்றத நீ கேட்கணும்.
போங்கம்மா. அக்கா எவ்வளோ நல்லவ தெரியுமா? அவ நான் ஜெயிக்கணுக்காக எனக்காக விட்டு கொடுத்தான்.
இப்படியே சில நாட்கள் போகுது. அந்த ரெண்டு குழந்தைங்களும் வளர்ந்துக்கிட்டே வராங்க.
அமுதா, வீடு கூட்டலையா?
இல்லை சித்தி, நான் காலையிலே வீடெல்லாம் கூட்டிட்டேன்.
அமுதா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரியா? ரொம்ப பசியா இருக்கு.
இருடா அண்ணா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இங்கே வா, நிறுத்து. வேலை வேலைக்கு 3 வேளை கரெக்டாக சாப்பாடுக்கு வந்துடுற. நீ கொடுக்குற காசுக்கு 3 வேளை சாப்பாடெல்லாம் போட முடியாது. இனிமேல் சாப்பாடெல்லாம் நீ வெளியே பார்த்துக்க. நீ கொடுக்குற காசுக்கு சாப்பாடெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
அமுதாவும் ராஜுவும் உங்க அம்மா சமாதியில போய் சொல்லி அழுகுறாங்க.
அம்மா, நீ ஏம்மா எங்களை விட்டு போன? நீ போனதுக்கப்புறம் அப்பா சித்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அந்த சித்தி எங்களுக்கு சாப்பாடே போட மாட்றாங்கம்மா. சரி, நாங்கள் சம்பாரிச்சாலும் அந்த காசையும் அவங்களே வாங்கிக்கிறாங்கம்மா. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா.
அப்போ அவங்க அம்மா அமுதாவோட கனவுல வந்து,
அமுதாம்மா, நீங்க ஏன் கலங்குறீங்க? நான் அம்மா உங்களை விட்டு எங்கேயும் போகல, உங்க கூடவே தான் இருக்கேன். சரி, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, சரிங்களா? என் சமாதிக்கு பக்கத்துல பழமரங்கள் இருக்குமா, அது அம்மாவோட மரங்கள் தான். நீங்க அதுல விளைவுற பழத்தை பறிச்சு சாப்பிடுங்க. அம்மா, நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன், சரிங்களா?
அவங்க அம்மா கனவுல வந்து சொன்னதை நினைச்சு அமுதா ரொம்ப அழுகுறா.
அம்மா சமாதிக்கு போறோம் சித்தி.
என்ன திடீர்னு உங்கள் அம்மா சமாதிக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க?
அம்மா சமாதிக்கு போய் விளக்கு போட போகிறோம் சித்தி.
ஒரு நாள் அவங்க சித்திக்கு சந்தேகம் வருது. அதனால அவங்க மகளான அஞ்சலியையும் அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க.
நாம தான் இதுகளுக்கு சாப்பாடே போடலை. ஆனால் இந்த பிள்ளைங்க 2 பேரும் நல்ல கொழு கொழுன்னு இருக்குங்க. இந்த ரகசியத்தை நம்ம உடனே கண்டுபிடிக்கணும். நம்ம அஞ்சலியை அனுப்பி விட்டு என்ன அங்கே சாப்பிடுதுங்கன்னு இதை உடனே நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். கொஞ்சம் 2 பேரும் நில்லுங்க. அஞ்சலி, அஞ்சலி, இங்கே வாமா.
எதுக்குமா இப்படி கத்துறீங்க? எதுக்கு கூப்பிட்டீங்க? நீங்க
அக்காவும் அண்ணனுடையும் போய் பெரியம்மாவுடைய சமாதியில் விளக்கேற்றிட்டு வாமா.
இப்படிலாம் சொல்ல மாட்டீங்களே. அவ்வளோக்கு நல்லவங்க இல்லையே நீங்க. என்னால நம்ப முடியலையே.
என்னதான் இருந்தாலும் அது உங்கள் பெரியமாமா.
அமுதா, அஞ்சலி, ராஜு 3 பேரும் உங்க அம்மா சொன்ன இடத்துல போய் அந்த பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கஸ்தூரி அவங்க பொண்ணுக்கிட்ட போட்டு வாங்குறாங்க.
நேரடியாக அந்த பிள்ளைகிட்ட கேட்டால் எதுவுமே சொல்லாது. நம்ம இந்த பிள்ளைகிட்ட போட்டுத்தான் வாங்கணும். அஞ்சலி, சாப்பிட்டியாமா? என்ன சாப்பிட்ட?
நான் சாப்பிட்டேம்மா. பெரியம்மா சமாதி பக்கத்துல பழமரங்க நிறைய இருக்கு. அதுல உள்ள பழங்களை தான் நாங்க சாப்பிட்டோம்.
இதனை கேட்ட கஸ்தூரி ராமமூர்த்தி முன்னால ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க.
கஸ்தூரி, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஐயோ, தலை வலிக்குதே, பயங்கரமாக தலை வலிக்குதே. தலைவலினால அந்த பல்வலியும் சேர்ந்து வலிக்குதே.
சரி, இதுக்கு என்ன பண்ணா சரியாகும்?
அக்கா சமாதியில் ஒரு பழமரம் நிற்கிது. அந்த மரத்தோட வேரை எரித்து அந்த சாம்பலை என் தலையில் தேய்ச்சாதான் இந்த தலைவலியும் பல்வலியும் போகும். ஆனால் எப்படி அக்கா சமாதியில் உள்ள மரத்தை எரிக்கிறது?
கவலைப்படாத, நான் போய் உடனே அந்த சாம்பலை ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன். நீ கவலைப்படாம இரு.
கஸ்தூரி சொன்ன மாதிரி ராமமூர்த்தியும் அந்த மரத்தை எரிச்சு சாம்பல் எடுத்துட்டு வந்து கஸ்தூரி கிட்ட கொடுக்குறாங்க.
கஸ்தூரி, நீ கேட்ட சாம்பலை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அங்க வச்சிருக்கேன், நீ எடுத்து தடவிக்கோ.
எதுக்குப்பா சாம்பல் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இதனை கேட்டவுடன் அஞ்சலி அவங்க அம்மா மேல ரொம்ப கோபப்படுறா.
அம்மா, நீங்க ஏமா இப்படி இருக்கீங்க? இவ்ளோ கெட்டவளா இருக்கீங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. நான் உங்ககிட்ட தெரியாதனமா சொல்லிட்டேன். உடனே அதை அழிச்சிட்டியம்மா.
அந்த குழந்தைங்க நடந்ததையெல்லாம் அவங்க அம்மா சமாதியில போய் சொல்லி அழுதாங்க.
அம்மா, நீங்கள் காமிச்ச ஒரு வழியையும் சித்தி அழிச்சிட்டாங்கம்மா. இப்போ நாங்கள் என்னம்மா பண்ணுவோம் சாப்பாடுக்கு?
அவங்க அம்மா மறுபடியும் அமுதா கனவுல வந்து,
உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உடனே வந்துருவேன். சரிடா தங்கம், கலங்காதீங்க. பாட்டி தாத்தா வீட்ல ஒரு பசு மாடு நிக்கும். அங்க போய் அதோட பாலை கறந்து குடிங்க.
மறுபடியும் கஸ்தூரிக்கு அந்த குழந்தைங்க மேல சந்தேகம் வருது. அதனால இந்த முறை கஸ்தூரியே அந்த குழந்தைங்களை பின்தொடர்ந்து போறாங்க.
ஓஹோ, இதுதான் விஷயமா? நாளையிலேருந்து நீங்கள் எப்படி பால் குடிக்கிறீங்கிறத நானும் பார்க்குறேன்.
இந்த முறை கஸ்தூரி ராமமூர்த்தி கிட்ட வயிறு வலிக்குதுன்னு நடிக்கிறாங்க.
என்ன கஸ்தூரி, மறுபடியும் முடியலையா?
ஒரே வயிறு வலியாக இருக்குங்க. வயிறு வலி என்னால் தாங்கவே முடியலைங்க. இதே மாதிரி தான் முன்னால் ஒரு ட்ரிப்பு வயிறு வலிச்சிச்சு. பசுமாடுடைய ரத்தத்தை தான் என் வயிற்றுல தேய்ச்சோம். ஆனால் என்ன செய்கிறது, இப்போதான் பசுமாடே இல்லையே.
வலி இருந்தா சொல்லு, நான் செய்யறேன்.
அக்காவுடைய அம்மா வீட்டில் தான் ஒரே ஒரு பசுமாடு நிற்கிது. அந்த மாடை வெட்ட முடியுமாங்க? கொஞ்சம் பொறுத்துக்கிறேன், பார்ப்போங்க.
இதுல என்ன இருக்கு கஸ்தூரி? நான் போய் எடுத்துட்டு வரேன், நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ.
கஸ்தூரி சொன்ன மாதிரி ராமமூர்த்தியும் மாட்டோட ரத்தத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க.
கஸ்தூரி, நீ கேட்ட மாட்டோட ரத்தத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். அதை உன் வயித்துல தடவிக்கோ.
நம்ம நினச்ச மாதிரியே எல்லாமே நடக்குது. ஒரே சந்தோஷமா இருக்கு.
மறுபடியும் அந்த குழந்தைங்க அவங்க அம்மா சமாதியில போய் இதை சொல்லி அழுகுறாங்க.
அம்மா, சித்தி திட்டம் போட்டு அந்த மாட்டை கொண்டுட்டாங்கம்மா. இப்போ எங்களுக்கு வேறு வழியே இல்லைம்மா. எங்களையும் உங்கள் கூட கூப்பிட்டுக்கோங்கம்மா.
அப்போ அவங்க அம்மா மறுபடியும் கனவுல வந்து,
அம்மா, நான் சொல்றபடி பண்ணுங்கடா. நீங்க உங்களால எவ்வளவு தூரம் நடக்க முடியுதோ அவ்வளோ தூரம் நடந்து போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பா நல்ல காலம் பிறக்கும்.
அமுதா அவங்க அம்மா வந்து கனவுல சொன்னதை ராஜு கிட்ட சொல்றா.
அண்ணா, அம்மா என் கனவுல வந்து நம்ம ரெண்டு பேரையும் கால் போன போக்கில் போக சொன்னாங்க அண்ணா.
அப்போ ராஜு,
ஆமா அமுதா, அம்மா என் கனவுலயும் வந்து சொன்னாங்க.
அப்படியா? அப்போனா நம்ம காலையில் 5 மணிக்கு கிளம்பிடுவோம் அண்ணா.
அவங்க அம்மா சொன்ன மாதிரியே அமுதாவும் ராஜுவும் கால் போன போக்குல நடந்து போறாங்க. அப்போ அங்க இருந்து ஒரு குதிரை வேகமா ஓடி வருது.
நீங்க ரெண்டு பேரும் என் கூட வந்து ஏறுங்க.
என்னது, பேசும் குதிரையா? ஆச்சரியமா இருக்கே.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாரு? நாங்க ஏன் உன் மேல ஏறணும்?
உங்க ரெண்டு பேருக்கும் உங்க அம்மா சொன்ன மாதிரி நல்ல காலம் பிறக்கணும்னா என் மேல வந்து ஏறுங்க.
அமுதாவும் ராஜுவும் அந்த குதிரை மேல ஏறி போறாங்க. அந்த குதிரை ஏன் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போகுதுன்னா, ராஜாவின் மகன் மற்றும் மகளை திருமணம் செய்ய பல நாட்டுல இருந்து வந்து போட்டி போடுறாங்க. அப்போ ராஜா ஒரு உத்தரவு போடுறாங்க.
அனைவரும் நிறுத்துங்கள். என் குதிரையை சென்று அழைத்து வாருங்கள். இந்த குதிரை யாரை கூட்டிக் கொண்டு வருகிறதோ அவர்கள்தான் என் ராஜ்யத்தின் மருமகள் மற்றும் மருமகன்.
சரி அரசே, நீங்கள் சொன்னவாறு நான் செய்து வருகிறேன். என்ன அரசே இது? உங்கள் குதிரை ரோட்டில் தெரியும் இரண்டு பேரை அழைத்து கொண்டு வருகிறது. இவர்கள்தான் உங்கள் மருமகன் மற்றும் மருமகளா?
வாயை மூடுங்கள். இதிலே தெரிகிறது உங்கள் மனநிலை எப்படி என்று. நீங்கள் வெறும் பொன் மற்றும் செல்வத்திற்காக தான் வந்திருக்கிறீர்கள் என்று இப்பொழுது தெளிவாக தெரிகிறது. உண்மையான செல்வம் எது தெரியுமா? ஒரு மனிதனின் தூய்மையான உள்ளம்தான். உங்களிடம் அந்த செல்வம் இல்லை.
அரசே, நம் இளவரசன் மற்றும் இளவரசிக்கு ஏற்ற ஜோடி இவர்கள்தான் அரசே. அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த ராஜ்யத்திற்கும் ஏற்ற ஜோடிகள் இவர்கள்தான்.
உங்கள் இருவருக்கும் என் மகள் மற்றும் மகனை திருமணம் செய்ய சம்மதமா?
அரசே, உங்களை மறுத்து பேசுவதற்கு என்னை மன்னிக்கவும். நாங்கள் இதற்கு தகுதியானவர்கள் இல்லை அரசே.
நான் இப்போது உரைத்தபடி தகுதி என்பது செல்வத்திலோ பணத்திலோ இல்லை, ஒருவரின் உள்ளத்தில்தான். அந்த வகையில் நீங்கள் இருவரும் தகுதியானவர்கள்தான். எத்தனையோ நாட்டின் அரசர் மற்றும் அரசிகள் வந்து எங்களிடம் இருக்கும் செல்வத்திற்காக என் மகன் மற்றும் மகளை திருமணம் வைக்கும்படி கூறினார்கள். ஆனால் உங்களிடம் நானாக கேட்டும் கூட நீங்கள் மறுக்கிறீர்கள். இதிலேயே தெரிகிறது உங்களின் நற்குணம். இப்போது நான் முடிவு செய்துவிட்டேன். என் ராஜ்யத்தின் மருமகன் மற்றும் மருமகள் நீங்கள் இருவரும் தான்.
நீங்கள் சரியாக சொன்னீர்கள் அப்பா. எனக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்ய முழு சம்மதம்.
ஆமப்பா, எனக்கும் இவரை திருமணம் செய்ய சம்மதம்.
இதை கேட்டு ராஜுவும் அமுதாவும் கண் கலங்கி நின்றாங்க.
கண்ணீரை துடையுங்கள். இனி எப்பொழுதும் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீரை நான் பார்க்கக்கூடாது.
நல்லபடியா சந்தோஷமா இருவருக்கும் திருமணம் நடந்துருச்சு. இந்த கதையின் மூலம் நம் கற்பவை, நல்லவர்களுக்கு எவ்வளவுதான் தீங்கு செய்தாலும் இறுதியில் நல்லதுதான் நடக்கும்.
உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி ஸ்டோரி பார்க்கணும்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.